வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தின் வெளியே பார் அசோசியேஷன் தலைவர் சுரேந்தர் தலைமையில் ஏராளமான வழக்கறிஞர்கள் ஒன்று திரண்டு இ ஃபைலிங்கான போதிய இணையதள வசதி உட்பட கட்டுமான வசதிகள் மற்றும் தொழில்நுட்ப திறன் கொண்ட நீதிமன்ற ஊழியர்களை நியமிக்காமல் E Filing முறையை கட்டாயப்படுத்தி இருப்பதை கண்டிக்கும் வகையில் வழக்கறிஞர்கள் மாபெரும் கண்டன கோஷங்களை வெளிப்படுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். Red News Tamil செய்திக்காக ராணிப்பேட்டை மாவட்ட செய்தியாளர் சிவா. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
வஞ்சிப்பது நியாயம்தானா? தமிழக வழக்கறிஞர்களை வஞ்சிப்பது நியாயம்தானா? திரும்ப பெறு, திரும்ப.
முறையை கைவிடு. வேண்டாம், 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 முறை வேண்டாம்.
வழக்கறிஞர் ஒற்றுமை ஓங்குக. வழக்கறிஞர் ஒற்றுமை ஓங்குக. E Filing முறையை திரும்ப பெறு. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வழக்கறிஞர்களை வஞ்சி E Filing முறையை கண்டிக்கின்றோம். வேண்டாம், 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 வேண்டாம்.